வெம்பாக்கத்தில் அதிமுக சார்பில் அமைச்சர் பொன்முடியை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்கம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் பெண்களை இழிவுபடுத்தி பேசிய அமைச்சர் பொன்முடியை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட செயலாளர் தூசி கே மோகன் தலைமை தாங்கினார். முன்னாள் அமைச்சர் முக்கூர் சுப்பிரமணியன் கண்டன உரையாற்றினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட மகளிரணி செயலாளர் ராணி பெருமாள், மாவட்ட அவைத்தலைவர் DKP மணி, மாவட்ட இணைச் செயலாளர் விமலா மகேந்திரன், மாவட்ட பொருளாளர் சுப்பராயன், மாவட்ட துணைச் செயலாளர் TP துரை மற்றும் மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
தமிழ்நாட்டை போதை மாநிலமாக மாற்றிய ஸ்டாலின் அரசு,
தமிழ்நாட்டை போதை மாநிலமாக மாற்றிய தமிழ் அரசு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி.
ஆபாச பேச்சாளர், பொன்முடியே, பதவி விலகு, பதவி விலகு, திருட்டு திமுக, பொன்முடியே, பதவி விலகு.
ஆபாச பேச்சாளர் பொன்முடியே, பதவி விலகு, பதவி விலகு. திருட்டு திமுக, பொன்முடியே, சந்தி சிரிக்கிறது, சந்தி சிரிக்கிறது,
சந்தி சிரிக்கிறது, சந்தி சிரிக்கிறது,
சந்தி சிரிக்கிறது, சந்தி சிரிக்கிறது.
துரியோதனன் அரசவையில், துரியோதனன் அரசவையில்,
துரியோதன அரசவையில், துரியோதன அரசவையில், துச்சாதன அமைச்சர் பொன்முடியே பதவி விலகு.
பதவி விலகு. சாக்கடை புழுவே, சாக்கடை புழுவே,
சாக்கடை புழுவே, சாக்கடை புழுவே,
சாக்கடை புழுவே, சாக்கடை புழுவே,
சாக்கடை புழுவே, சாக்கடை புழுவே,
நாக்கை அடக்கு, நாக்கை அடக்கு,
நாக்கை அடக்கு, நாக்கை அடக்கு.
பொன்முடி.